வணக்கம். MAKKAL THEERPU செய்திகள் வாசிப்பது உங்கள் லலிதா ரவி. கோவையில் தூய்மை பணியாளர்கள் ஊதிய உயர்வு கேட்டு கடந்த 3 நாட்களாக போராட்டம் நடத்தி வந்தனர். இதில் தூய்மை பணியாளர்களை ஒரு நாள் மட்டும் கைது செய்து மாலையில் விடுவித்தனர். அதன் பின்னர் மீண்டும் மாவட்ட ஆட்சியர் மற்றும் மாநகராட்சி ஆணையாளரிடம் பேச்சுவார்த்தை நடைபெற்றதில் பேச்சுவார்த்தை மீண்டும் தோல்வியில் முடிந்ததை தொடர்ந்து காத்திருப்பு போராட்டமாக இன்று முதல் போராட்டம் செய்து வரும் தூய்மை பணியாளர்களால் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் அருகில் போலீசார் குவிக்கப்பட்டு பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். போராட்டம் குறித்து சங்க நிர்வாகிகள் கூறுகையில், தங்களுக்கு கொடுக்க வேண்டிய உண்மையான ஊதியத்தை கொடுக்காவிட்டால் போராட்டம் தமிழகம் முழுவதும் வெடிக்கும் என எச்சரித்துள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கது. தூய்மை பணியாளர்கள் போராட்ட களத்திலிருந்து எக்ஸ்க்ளூசிவ் ஒளிப்பதிவுடன் MAKKAL THEERPU செய்தி ஆசிரியர் அதிரடி காளிதாஸ்.
ஆணையரே, ஆணையரே, காத்திருக்கின்றோம், காத்திருக்கின்றோம். எங்க தொழிற்சங்க தலைவர்களை அழைத்து பேசு, அழைத்து பேசு. உதாசீனம் படுத்தி விட்டு ஓடி போனா விடமாட்டோம். உதாசீனம் படுத்தி விட்டு ஓடி போனா விடமாட்டோம். தொழிலாளர் நாங்கள் விடமாட்டோம். 770 கிடைக்கும் வரை காலவரையற்ற காத்திருப்பு. நாங்கள் தான் சுத்தம் பண்றோம். முதலமைச்சர் வந்தாலே எங்க வேலை, பிரதமர் வந்தாலே எங்க வேலை, ஜனாதிபதி வந்தாலே எங்க வேலை. ரோட்டை நாங்க சுத்தம் பண்றோம். மாநகராட்சி நிர்வாகமே ஞாபகப்படுத்துறோம், ஞாபகப்படுத்துறோம். காத்திருப்பு போராட்டம், காலவரையற்ற போராட்டம். 770 கிடைக்கும் வரை ஓய மாட்டோம், உறங்க மாட்டோம். ஓய மாட்டோம், உறங்க மாட்டோம். மாநகராட்சி ஆணையரே, ஓடி போன ஆணையரே, எங்கள் தொழிற்சங்க தலைவர்களை அழைத்து பேசு, அழைத்து பேசு, அழைத்து பேசு, அழைத்து பேசு.
நீதி வழங்கு, நீதி வழங்கு, நீதி வழங்கு, நீதி வழங்கு. தமிழக அரசே நீதி வழங்கு, தமிழக அரசே நீதி வழங்கு, நீதி வழங்கு, நீதி வழங்கு.
மாவட்ட நிர்வாகமே நீதி வழங்கு.
வெல்லட்டும் வெல்லட்டும். மாணவர் எற்ற வேலை நிறுத்தம். மாணவர் எற்ற காத்திருப்போம், காத்திருப்போம், காத்திருப்போம். விடியும் வரை காத்திருப்போம், விடியும் வரை காத்திருப்போம். மாநகராட்சி நிர்வாகமே, மாநகராட்சி நிர்வாகமே, உடனடியாக நடவடிக்கை எடு. தமிழக அரசு, தமிழக அரசு, நியாயந்தானா, நியாயந்தானா? தெருவிலே வேலை செய்யும் தொழிலாளியை பார்த்தையா? தெருவிலே படுத்துக்கொண்டு, தெருவிலே படுத்துக்கொண்டு போராடும் அவல நிலை தமிழக அரசு உருவாக்கியது, தமிழக அரசு உருவாக்கியது. போராட்டம் வெல்லட்டும், வெல்லட்டும், வெல்லட்டும். தமிழக அரசு, தமிழக அரசு, கோவையை திரும்பிப்பார், திரும்பிப்பார், திரும்பிப்பார். கோவையை திரும்பிப்பார். உங்கள் வாக்குறுதி என்னாச்சு? உங்கள் வாக்குறுதி என்னாச்சு? உடனடியாக நிறைவேற்று, வாக்குறுதியை நிறைவேற்று என்று சொல்லி போராட்டம். கோவையே ஸ்தம்பிக்கும், கோவை மாவட்டம் ஸ்தம்பிக்கும். போராட்டம் வெல்லட்டும். காத்திருப்போம், காத்திருப்போம், விடியும் வரை காத்திருப்போம், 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 விடியும் வரை காத்திருப்போம். விடுதலை கொடு, விடுதலை கொடு, விடுதலை கொடு, விடுதலை கொடு. தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு,
தமிழக அரசு, தமிழக அரசு.
தூய்மை பணியாளர்களுக்கு விடுதலை கொடு, விடுதலை கொடு, விடுதலை கொடு, விடுதலை கொடு. தமிழக அரசு, தமிழக அரசு, தூய்மை பணியாளர்களுக்கு கல்வி கொடு, கல்வி கொடு. தூய்மை பணியாளர்களுக்கு வேலை கொடு, வேலை கொடு. நிரந்தரமாக வேலை கொடு, நிரந்தரமாக ஊதியம் வழங்கு. தமிழக அரசு, தமிழக அரசு, இன்று நடக்கும் போராட்டம் நாளை நடக்கும் மறியல் போர். இன்று நடக்கும் போராட்டம் நாளை நடக்கும் மறியல் போர். தமிழக அரசுக்கு எதிராக, தொழிலாளிக்கு ஆதரவாக விடியும் வரை போராட்டம், விடியும் வரை போராட்டம், போராட்டம் வெல்லும் வரை காத்திருப்போம், காத்திருப்போம். தமிழக அரசு, தமிழக அரசு, உங்களது எம்பியை, உங்களது எம்பியை பேச்சுவார்த்தைக்கு அழைத்திடு. உங்களது எம்பியை பேச்சுவார்த்தைக்கு அழைத்திடு. உங்களது மேயரை, உங்களது மேயரை பேச்சுவார்த்தைக்கு அழைத்திடு. உங்களது கவுன்சிலரை, உங்களது கவுன்சிலரை பேச்சுவார்த்தைக்கு அழைத்திடு. பேச்சுவார்த்தைக்கு அழைக்காவிட்டால் நாளை நடக்கும் மறியல் போர். 770க்கு நாளை நடக்கும் மறியல் போர். தமிழக அரசுக்கு எதிராக மறியல் போர், மறியல் போர். தமிழக அரசு, தமிழக அரசு, கோவைக்கு ஏன் வரவில்லை? வரவில்லை, வரவில்லை. கோவைக்கு ஏன் வரவில்லை? போராட்டம் நடப்பதால், போராட்டம் நடப்பதால், அதனால் வரவில்லையா? போராட்டம் நடப்பதால் வரவில்லையா? வரவில்லையா? ஏன் வரவில்லை? ஏன் ஏன் வரவில்லை? கோவை மக்கள் ஓட்டு போட்டு, கோவை மக்கள் ஓட்டு போட்டு, கோவை மக்கள் ஓட்டு போட்டு எம்பியை உருவாக்கினோம். கோவை மக்கள் ஓட்டு போட்டு எம்பியை உருவாக்கினோம். கோவை மக்கள் ஓட்டு போட்டு மேயரை உருவாக்கினோம். கோவை மக்கள் ஓட்டு போட்டு, கோவை மக்கள் ஓட்டு போட்டு, கோவை மக்கள் ஓட்டு போட்டு கவுன்சிலரை உருவாக்கினோம். போராட்டம் வெல்லட்டும்.
MAKKAL THEERPU செய்திகளுக்காக எக்ஸ்க்ளூசிவ் ஒளிப்பதிவுடன் செய்தி ஆசிரியர் அதிரடி காளிதாஸ்.